ிய அன்னார முன்னேற்ற கழக தொண்டர் மன்னிப்புக் குழுவின் சார்பாக நிர்வாகிகள் அளவிலான கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்களை நிர்வாகிகள் மூலமாக கேட்டறிந்திருக்கிறேன் அந்த கருத்துக்களின் அடிப்படையில் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை நடைபெறுகின்ற மாவட்ட கழக நான் அதற்கு உரிய பரிகாரங்களை கேட்டுக் கொண்டிருக்கிறேன் நல்ல பட்ஜெட் ஏற்கனவே மாண்பு பாராளுமன்ற சொல்லியிருக்கார் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நூற்றாழியாக மாண்பு பதவியேற்றவுடன் அடுத்து வருகின்ற பத்தாண்டுகளில் அடைகின்ற இலக்கை நாங்கள் இந்த ஆண்டுகளில் அடைவோம் என்ற கருத்தை சொல்லியிருக்கோம் அந்த கருத்தின் அடிப்படை இந்த நிதிநிலை அறிக்கை வந்திருக்கிறது என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் சிறப்பு நிதியில் சில அடிப்படையில் கொடுக்கிறார்கள் இந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது காரணங்கள் சில காரணங்கள் அரசின் மத்திய அரசின் நிலை அந்த கருத்தின் அடிப்படையில் காரணங்களின் அடிப்படையில் அந்த நிதி ஒதுக்கப்பட்டு கூட்டிதி அதற்குரிய விளக்கத்தை ஏற்கனவே நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சார் நிர்மலா சார் சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்லேயே தெரிவித்திருக்கிறார் இந்த அடிப்படையில் எப்படி நிதி ஒதுக்கப்படுகிறது அந்த அடிப்படையில் தமிழகத்திற்கு

இணைந்து தான் தனியாக வந்து ஆதரவை தேடிக்கொண்டிருக்கிறார் அவருடைய இலக்கு எங்களுடைய எண்ணம் எல்லாம் கட்சி இணைய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அவர்கள் கொண்டிருக்கார் ஏற்கனவே என்னுடைய இதே உருவமான வாழ்த்துக்களை தெரிவித்துல வெள்ள நிதிக்கு பதினோராயிரம் கோடி தமிழ்நாட்டில் அதே மாதிரி வெள்ள பாதிப்பு வரைக்கும் அரசாங்கங்கள் கேட்குற நிதியை ஒதுக்கீடு செய்யவில்லை நாம்